Sathyabama Institute of Science and Technology, Chennai.
ஐந்தாம் கட்ட மக்களவைத் தேர்தலில் இரவு பதினொன்று முப்பது மணி நிலவரப்படி தோராயமாக அறுபது புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் ஆறு மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள நாற்பத்தி ஒன்பது மக்களவைத் தொகுதிகளில் ஐந்தாம் கட்ட மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது. இதில் பதிவான மொத்த வாக்குகளின் விவரங்களை மாநிலம் வாரியாக இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. அதன்படி மேற்கு வங்கத்தில் எழுபத்து நான்கு புள்ளி ஆறு ஐந்து விழுக்காடு வாக்குகளும், லடாக்கில் அறுபத்து ஒன்பது புள்ளி ஆறு இரண்டு விழுக்காடு வாக்குகளும், ஒடிசாவில் அறுபத்தி ஏழு புள்ளி ஐந்து ஒன்பது விழுக்காடு வாக்குகளும், ஜார்க்கண்டில் அறுபத்து மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளது. இதேபோன்று உத்தரப்பிரதேசத்தில் ஐம்பத்தி ஏழு புள்ளி ஏழு ஒன்பது சதவீத வாக்குகளும், காஷ்மீரில் ஐம்பத்து ஆறு புள்ளி ஏழு மூன்று விழுக்காடும், பீகாரில் ஐம்பத்து நான்கு புள்ளி எட்டு ஐந்து விழுக்காடும், மகாராஷ்டிராவில் ஐம்பத்து நான்கு புள்ளி இரண்டு ஒன்பது விழுக்காடும் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக ஐந்தாம் கட்ட தேர்தலில் அறுபது புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது விழுக்காடு வாக்குகள் பதிவானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் காஷ்மீர் மாநிலம் பாராமுல்லா தொகுதியில் கடந்த முப்பத்து ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அதிக வாக்குப்பதிவும் அமைதியாகவும் தேர்தல் நடைபெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai.